Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு வீடே மணமணக்க ஒரு காரக்குழம்பு ரெசிபி தான். ஆமாங்க, Vendakkai Kara Kuzhambu recipe இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய குழம்பு ரெசிபி நம்ம வெண்டைக்காயில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த குழம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எங்கள் வீட்டு ஸ்டைலில். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கீ சேர்த்துப்போம் ஒரு வடைச்சட்டியில். கீ சேர்த்த பிறகு நம்ம மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இந்த நெய்யில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த நெய்யிலே நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம வதக்கிப்போம். ஒரு 10 நிமிஷம் இந்த வெண்டைக்காவை இந்த நெய்யிலேயே வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு வாசமே இந்த நெய்யில் வர்றத நம்ம வெண்டைக்காவை ஆட் பண்ணும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ சேம் அதே வடைச்சட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். அட் the same time நம்ம பார்த்திங்கன்னா புளி ரொம்ப சின்ன சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன், குட்டி லெமன் சைஸு. இப்போ அவங்கள கரைச்சி நம்ம வந்து ஒரு புளி தண்ணி 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்க நல்லா வதங்கின பிறகு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக ஒரு 150 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இவங்களும் நல்லா வதங்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காவை இந்த மசாலாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு 1 மினிட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அவங்கள ஆட் பண்ணிப்போம். புளி பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டி தான் நம்ம ஆட் பண்ணணும். இந்த மெயினாக இந்த குழம்புக்கு நிறைய புளியை ஊற்றிடாதீங்க, ரொம்ப புளிக்கவும் கூடாது இந்த குழம்பு. ஸோ அதனால் லைட்டாக நீங்கள் கரைச்சி நீங்கள் ஊற்றுனா போதும். ரொம்ப குட்டி சைஸ் தான் நான் புளி எடுத்திருந்தேன். இப்போ இவங்க ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த கொதிக்கிற டைம்லேயே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 to 5 பல் பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள். இப்போ இவங்க வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் குழம்புத்தூள், பூண்டு, தேங்காய் இவங்கள நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் கரெக்டாக உங்களுக்கு இருக்கணும். இப்போ நம்ம 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கிட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஃபுல்லாகவே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. குழம்பு எஸ்பெஷலி இந்த குழம்பு தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்கு பதமாக இருக்கணும். ஸோ அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த பவுடர் ஆல்ரெடி ஒரு குழம்புல சொல்லியிருந்தேன், காரக்குழம்பு செய்யும் போது.
ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்து ஒரு பாக்ஸில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்கன்னு நான் எப்போவுமே வச்சுப்பேன். இது மாதிரி கார குழம்புலாம் செய்யும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்கள சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். இப்போது எல்லாமே செட் ஆகிடுச்சு. ஒரு லிட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் இந்த குழம்ப கொதிக்க விடுங்க. கொதிக்கிற டைம்லேயே நெக்ஸ்ட்டு பேட்சாக எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லி தாழையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க ஆட் பண்ண பிறகு இன்னும் ஒரு 10 நிமிஷம் லிட்டை க்ளோஸ் பண்ணி நம்ம கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சு பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண எண்ணெய், நெய் எல்லாமே மேலே அழகாக வரும். ஸோ அது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த குழம்ப நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம், ஸோ டோட்டலாக 15 மினிட்ஸ் நம்ம இந்த குழம்ப கொதிக்க வைக்கிறோம். பார்த்திங்களா, இப்போ எண்ணெய் நெய்யெலாம் அழகாக உங்களுக்கு மேலே வர்றது. குழம்பும் நல்லா திக்காக எடுத்து நல்லா சுட சுட ரைஸுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் இந்த வெண்டைக்காய் வச்சு நீங்கள் ஒரு வத்தலோ இல்லை எக்கோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் ஒரு மண் சட்டியில் சர்வ் பண்ணுங்கள். இல்லை மண் சட்டிலேயே கூட நீங்கள் இந்த குழம்ப வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்கும். இப்போது என்னோடய குழம்ப நான் அப்படி தான் ஒரு மண் சட்டியில் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரைஸு அண்ட் வத்தல் இந்த குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you.